தொழிற்சாலைகளுக்கு போகின்ற ஸ்டாப் பஸ் உள்ளிட்ட இவர்கள் யாருக்கும் எந்த விதமான தடைகளும் இல்லை. ஏனென்றால் இந்த அரசாங்கம் கார்ப்பரேட் அரசாங்கம் என்பதனால் அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏதோ புதியதாக ஒரு சட்டத்தை போட்டது போல இன்றைக்கு கமிஷனர் அவர்கள் சொல்லுகிறார். தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவதை சிஐடி போன்ற அமைப்புகள் அமைதியாக இருக்க முடியாது. சாலையே இல்லாத சென்னையில் சாலை விபத்துகளை தடுப்பது என்ற முறையிலே, அதாவது சென்னை பெருநகர காவல் ஆணையர் ஒரு அறிவிக்கை கொடுத்திருப்பதாக இன்றைய நாளிதழ்கள் அத்தனையுமே பேசியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பொது போக்குவரத்து சரக்கு வாகனங்கள் அல்லது குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய வாகனங்கள் இவைகள் சென்னை நகரத்துக்குள் வருவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால நேரம் என்பதை நாங்கள் நிர்ணயித்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதில் நம்முடைய சாலை போக்குவரத்தில் இருக்கின்ற பணியாளர்களோ அல்லது லாரி ஓட்டுநர்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே சென்னை மாநகருக்குள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் குறிப்பிட்ட வழித்தடங்களில்தான் இந்த வாகனங்கள் செல்ல வேண்டும் என்ற வரையறை உள்ளது. இப்பொழுது பிரச்சனை என்னவென்றால், விபத்து நடந்த அந்த பகுதி என்பது ஒரு நெரிசல் மிக்க பகுதி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்கு லாரிகள் என்பது அதிகமாக வருகின்றது. ஆனால் அந்த பொன்னியம்மன் மேடு என்கின்ற பகுதி வந்து முழுமையாக அந்த லாரிகளுக்கான அந்த ஒரு அந்த பார்க்கிங் பவுண்டரியே அங்கே தான் இருக்கிறது. அதிலும் கூட இது ஏதோ சரக்கு வாகனங்களோ அல்லது லோடு வாகனமோ அல்ல, குடிநீர் குடிநீர் வாகனம் என்பது அந்த வழியாக சென்றிருக்கிறது. அதற்காக இன்றைக்கு கனரக வாகனங்களை நிறுத்துவதில் அல்லது அதற்கு நேரம் கொடுத்து நம்முடைய கமிஷனர் அவர்கள் சொல்லியிருப்பதில் நமக்கு எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், சாதாரண பொதுவாக இந்த குட்டி யானை என்று சொல்லுகின்ற அந்த வாகனங்களிலிருந்து சரக்கு வாகனம் எதுவாக இருந்தாலும் உள்ளே நுழையக்கூடாது என்று ஒரு புதிய நடைமுறையை உருவாக்கி வருகிறார்கள். அப்படியானால் பொதுமக்களுக்கு அன்றாட தேவைகளுக்கான கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ், அது அரிசி, உப்பு, மிளகாய் எதுவாக இருந்தாலும் அவற்றை வீடுகளுக்கு கொண்டு சென்று சேர்ப்பது என்பது மிகப்பெரிய குடோன்களில் இருந்து அல்லது மிகப்பெரிய மார்க்கெட்டுகளில் இருந்து இந்த சாதாரண லகு ரக வாகனங்கள், அதாவது எல்எம்வி என்கின்ற வாகனங்கள், இந்த வாகனங்களுக்கு அபராதம் என்ற முறையில் ஆயிரம் ரூபாய் வசூல் செய்கிறார்கள். இந்த அபராத தொகை மற்றும் இது மாதிரியான பிரச்சனைகள் அனைத்துமே புதிய மோட்டார் வாகன சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை அமல்படுத்திய பின்னால் இது ஏராளமாக பெருகிவிட்டது. அதற்கான வேலையை தமிழக அரசும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு விவாதத்துக்குரிய பொருளாக இருக்கிறது. நம்முடைய எல்லா தொழிலாளர்களும் இந்த அநியாய சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக தான் வருகின்ற ஜூலை ஒன்பதாம் தேதி கூட இந்தியா முழுவதுமாக இந்த சட்டங்களை எதிர்த்து புதிய மோட்டார் வாகன சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்ததிலிருந்து சாதாரண உழைப்பாளி தொழிலாளிகளிடமிருந்து ஏராளமான அபராத தொகையை பறித்து வருகிறார்கள். ஒரு பக்கம் டோல்கேட் உள்ளிட்ட பிரச்சனைகள், டீசல் விலைவாசி, அதற்கு அடுத்து காவல்துறை என்பது அபரிமிதமான அபராதங்களை போட்டு வசூலிக்கிறது. அதிலும் குறிப்பாக மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த போக்குவரத்து காவல் என்பது மிகவும் ஒரு ஒரு அநியாயகரமான முறையில் மனிதாபமின்றி நடந்து கொள்கிறது என்பதுதான் நம்முடைய பிரச்சனை. ஆனால் காவல்துறை ஆணையர் என்ன சொல்லுகிறார்? விபத்துகளை தடுப்பதற்காக நாங்கள் வண்டிகளை நகரத்திற்குள் விடுவதில்லை, மனித உயிர்களை காக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே மனித உயிர்கள் என்பது விலை மதிப்பற்றது என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் அதே கமிஷனர் முன்னாடி வைக்கிற கேள்வி என்னவென்றால், இப்பொழுது ஏராளமான தனியார் கார்கள், ஏராளமான பள்ளி கல்லூரி வாகனங்கள், அதே போல ஏராளமான தனியார் வாகனங்கள், அது சிறிய வண்டிகள், பெரிய வண்டிகள், பஸ்ஸு உள்ளிட்ட அனைத்தும் எந்தவித கட்டுப்பாடுமின்றி சர்வ சுதந்திரமாக ஒரு தனிநபர் இன்றைக்கு கல்லூரிகளோ அல்லது பள்ளிகளோ அல்லது மிகப்பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளாக நடந்து கொண்டிருக்கின்ற ஐடி செக்டார்களோ அல்லது மிகப்பெரிய தொழில்கள், அதாவது எம்ஆர்எஃப் எம்எஃப்எல்லிருந்து ஒட்டுமொத்தமாக அத்தனை தொழிற்சாலைகளுக்கு போகின்ற ஸ்டாப் பஸ் உள்ளிட்ட இவர்கள் யாருக்கும் எந்த விதமான தடைகளும் இல்லை. ஏனென்றால் இந்த அரசாங்கம் கார்ப்பரேட் அரசாங்கம் என்பதனால் அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. சாதாரண உழைப்பாளி மக்களாக இருந்து இவர்கள் தன்னுடைய வாகனத்தை சொந்த வண்டியாக அல்லது ஓட்டுநர் அவரே முதலாளியும் அவரே என்ற முறையில் சுய தொழில் செய்து கொண்டு வருகின்ற இந்த சாதாரண ஓட்டுநர்களை பற்றி அரசாங்கத்துக்கும் எந்த கவலை இல்லை, காவல்துறைக்கும் எந்த கவலை இல்லை. கார்ப்பரேட் கம்பெனி கனவான்களது வாகனங்கள் சென்னை நகரத்து சாலைகளில் முழுவதுமாக ஆக்கிரமித்து எல்லா இடங்களிலும் சகல சௌகரியங்களோடு சுற்ற வேண்டும். ஆனால் மக்களுக்கு சேவை செய்கின்ற இதை போன்ற சரக்கு வாகனங்கள் அவர்கள் சென்னை நகரத்துக்கு உள்ளே வரக்கூடாது, அல்லது ஏதோ புதியதாக ஒரு சட்டத்தை போட்டது போல இன்றைக்கு கமிஷனர் அவர்கள் சொல்லுகிறார். நாம் சொல்வதெல்லாம் கனரக வாகனங்கள் இவர்கள் சொல்லுகின்ற இந்த நேரத்தில் வரக்கூடாது என்பது பல வருடங்களாக, கடந்த பத்து வருடங்களாக இந்த சட்டம் என்பது இருக்கிறது. இந்த சட்டத்தை முறையாக அமல்படுத்தி இருந்தாலே போதும், அதற்கு மேல் அதில் எந்த விளக்கமும் சொல்ல தேவையில்லை என்று நினைக்கிறேன். எனவே சாதாரண சிறு குறு தொழிலை செய்கின்ற சின்ன சின்ன லகுரக வாகனங்களை வைத்து பிழைப்புக்கு ஓட்டி கொண்டிருக்கின்ற அந்த வாகன உரிமையாளர்களையும் அந்த ஓட்டுநர்களையும் பாதிக்கின்ற இந்த அறிவிப்பை உடனடியாக கனரக வாகனங்களை காவல்துறை ரெஸ்ட்ரிக்ட் செய்யட்டும், அதில் எந்த விதமான நமக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் எல்எம்வி வாகனங்களை சென்னை நகருக்குள் தங்கு தடையின்றி விட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இது சாதாரண மக்களுக்கான வாகனங்கள். எனவே இவற்றை கண்டிப்பாக அதாவது அதிக பெனால்ட்டியோ அல்லது விடமாட்டோம் என்று சொல்வதானால் சென்னை நகர மக்கள் பாதிக்கப்படுவார்கள், இந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவதை சிஐடி போன்ற அமைப்புகள் அமைதியாக இருக்க முடியாது என்ற முறையிலே நாம் இந்த தகவலை அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற முறையிலே இதை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள், பொதுமக்களை பொறுத்தவரை பாதுகாப்பான நடவடிக்கை தான். சென்னை நகரத்தின் சாலைகள் எந்த நிலை? ஒரு அரசாங்கம் என்பது சென்னை நகரத்தினுடைய எல்லா கட்டமைப்பு வசதிகளும் செய்ய வேண்டும். அதற்கான வேலைகளை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். சாலையே இல்லாத சென்னையில் சாலை விபத்துகளை தடுப்பது என்ற முறையிலே இது நடவடிக்கைகள் சரியான நடவடிக்கை, அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரே ஒரு காவல்துறை, நீங்கள் வேண்டுமானால் ஒரு பீக் ஹவர்ஸ் என்கின்ற நேரத்திலே பாருங்கள், பீக் ஹவர்ஸில் தான் காவல்துறை மும்முரமாக வாகனங்களை சோதனை செய்கிறோம் என்று எல்லா வாகனங்களையும் நிறுத்தி இவர்களாலே மிகப்பெரிய டிராபிக் என்பது உருவாகிறது. எனவே தான் காவல்துறை என்பது அந்த வெள்ளை சட்டை போட்டிருக்கிற போக்குவரத்து காவல்துறை ஒழுங்குபடுத்த இருக்க வேண்டுமே தவிர வேறு வசூல் என்ற முறையிலே செய்வதில் கூட இதில் நமக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. சென்னை நகரத்தினுடைய சாலைகளே இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பராமரிப்பு, எங்கு பார்த்தாலும் மெட்ரோ ரயில் என்கின்ற விதத்தில் இருக்கும்போது நாம் இப்பொழுதும் நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான், மக்களை பாதுகாக்க வேண்டும். கனரக வாகனங்கள் ஏற்கனவே இருக்கிற சட்டங்களை அமல்படுத்த வேண்டியது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றது தான் நம்ம சொல்ல வரோம்.